இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல சிறுபருப்பு தேங்காய் பால் பாயாசம் ரொம்ப எளிமையானது. ஆனா நம்ம அந்த காலத்துல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சிறுபருப்பு பாயாசம் தான் நல்ல நாட்களுக்கு அனைத்துமே வைப்போம். எப்படின்னா சிறுபருப்பை நல்லா வேக வச்சுக்கணும், நல்ல மசீர அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கணும், தனியா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நாட்டு கருப்பு மண்டை வெல்லம்னு சொல்லக்கூடிய ஜாகரின்னு சொல்லுவாங்கல்ல, அது கண்ட்ரி ஜாகரி, அதை வாங்கி நல்லா காய்ச்சணும். கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா உடைச்சு போட்டாலே நல்ல தண்ணியாக மாறிவிடும். அப்படி கம்பி பதத்துக்கு வந்துரும். நம்ம என்ன செய்யணும்னா பக்கத்திலே இருக்கணும், இல்லைன்னா பொங்கிரும் மண்டவளம். அந்த மண்டவளத்தை தனியா எடுத்து வடிகட்டி வச்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெய்யில தேங்காயை சின்ன சின்னதா வறுத்து போட்டுக்கணும். தேங்காயை வறுத்து போட்டுக்கணும். முந்திரி பருப்பு, அதே போல உலர் திராட்சைகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். என்ன செய்யணும்னா அந்த பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் அந்த அந்த மண்டவளத்தை காய்ச்சி தனியா எடுத்து வச்சிருக்கோம்ல, ஃபில்டர் பண்ணி, அதாவது குப்பைகள் இல்லாம, அது கூட இந்த நெய், நெய்யும் தேங்காய் தான், வறுத்த தேங்காய் தான் ரொம்ப அழகு. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே சுவை அப்படி இருக்கும். அப்படியே இது கூட கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் போட்டானா மனமும் தூக்கும், சுவையும் அலாதியாக இருக்கும், ரொம்ப உடலுக்கும் நல்லது. ஒவ்வொரு விஷயமும் இப்படி அன்னதானத்துல பாத்தீங்கன்னா அவியலாக இருக்கட்டும், அதே மாதிரி பொரியலாக இருக்கட்டும், காய்கறிகள் தேர்வாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து செய்யறோம். ஏண்டா நம்ம சாப்பிடுற மாதிரி, நம்ம குழந்தை சாப்பிடுற மாதிரி, நம்ம அம்மா அப்பா சாப்பிடுற மாதிரி தான் நம்ம தர்மம் பண்ணணும். தர்மம் உயர்வாக இருந்ததுன்னா அதோடைய பலன்களும் அபிவிருத்தியாக இருக்கும். அதாவது எண்ணற்ற பலன்களை நமக்கு தரும். நம்ம ஆசீர்வாதத்தோட, நல்ல மனசோட, நல்ல சுத்தமான உணவை நல்ல மரியாதையோட கொடுக்கும்போதுதான் அதோட பலனே நிறைய இருக்கும். தொடர்ந்து அன்னதானம் செய்யுங்கள். நமக்கு மட்டுமல்ல, நம்ம வரக்கூடிய நம்ம குழந்தைகளுக்கும் அது நல்லதாக, ஏற்றதாக, வளமையாக இருக்கும். நன்றி.